இசை மியூசிக் இது சாதாரணமாக கருதப்படக்கூடிய ஒரு அம்சம் இசை கேட்பது கேட்பது எல்லாம் வாழ்க்கையில் ஒரு வழக்கமாக ஆக்கப்பட்ட ஒரு விஷயம் காலையில் எழுந்தது முதல் இரவு தூங்கும் வரை வாகனத்திலே பயணிக்கும் பொழுது வாகனத்திலிருந்து இறங்கும் பொழுது நிறுவனத்திலே வேலை செய்யும் பொழுது கல்லூரியிலே ஓய்வு நேரத்தில் எல்லா நேரத்திலும் முஸ்லீம்களுடைய காதலை ஒழிப்பது என்ன ஒழிக்கிறது இசை ஒழிக்கிறது ஹலால் ஆக்குகிறார்கள் பேசுகிறார்கள் ربلے نبی ملا آرام وسنگ اللہ من يشتري لهو الحديث ليضل عن سبيل الله بغير علم ويتخذها هزوا اولئك لهم عذاب مهين மனிதர்களில் சிலர் விடைக்கு வாங்குகிறார்கள் எதை சில அற்ப கிரயங்களுக்காக சில விஷயங்களை சில செய்திகளை விடைக்கு வாங்குகிறார்கள் சந்தையில் அல்லா உடைய பாதையை விட்டு அவர்களை திருப்புவதற்காக எந்த ஒரு மார்க்க அறிவும் இல்லாமல் அவர்கள் அதை கேளிக்கையாக ஆக்கிக் கொள்வார் ஆக்கிக் கொள்கிறார்கள் அவர்களுக்கு அல்லாஹு அப்புல்லின் கேவலம் தரக்கூடிய வேதனைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமில் வைத்திருக்கிறான் என்று என்று பகவானுடைய சில சில விஷயங்களை அற்புகிரத்திற்கு விலைக்கு வாங்குகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே இந்த வசனம் இசையை குறித்துதான் இழைக்கப்பட்டது என்று இசையை குறித்துதான் இது பேசுகிறது என்று இபுனா அபாஸ் அல்லாஹு அல்லாஹுடைய தூதர் முகமது அவர்களிடம் இருந்து கல்வியை பெற்ற ஒரு சகாபி சொல்லுகிறார்கள் பேசுகிறது என்று அல்லாஹின் மீது சத்தியமதி சொல்கிறேன் سموتی <سؤال> اور

ماذا تريدون مني؟ لا يوجد شيء من هذا الله يقوم بإصدار هذا الله يقول محمد رسول الله صلى الله عليه وسلم قال لا يكون في هذه الأمة خصف وقفف ومسق قال الله في سبب ان في سبب وقت خصف يصبح الناس في الأرض وقفف ويصبح الناس في الأرض ومسق يتغير

என்னுடைய சமூகத்திலே பூமியிலே மக்கள் சுருகப்படுவார்கள் ஏன் அல்லாஹ்னுடைய வேதனை அந்த சமூகத்திற்கு நெருங்கி நெருங்கி விடும் அல்லாஹ் தன்னனைக்கு அந்த சமூகம் உட்படும் என்று அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூனு சொல்லாஹ் இவர் செல்ல சொல்கிறார்கள் எண்ணியின் சுற்று கூறியவர்களே இபனுதை அல்லாஹ் ஹனுகு அவர்கள் தன்னுடைய அடிமையான அவர்களுடன் நடந்து செல்கிறார்கள் அப்போது கேட்கிறார்கள் ஒரு இசையை இசை அய்பன் அமர் நசாங்க இபன் உமர் அல்லாஹ்ஹூ இசையை கேட்கிறார்கள் ஒரு சமயத்திலே பால பிறகு தன்னுடைய காதிலே கையில் வைத்து அடைத்தவர்களாக அந்த இரண்டு அந்த இடத்தை விட்டு விரண்டு ஓடுகிறார்கள் பிறகு நாஃபி அவர்கள் இடத்திலே கேட்கிறார்கள் நாபியா அவர்களே ஏதாவது ஏதாவது சில விஷயங்களை நீங்கள் கேட்கிறீர்களா அப்போது சொன்னார்கள் இல்லை என்று

யார் இசையை கேட்கிறார்களோ அவர்கள் சைத்தானோடு தோழமை கொண்டிருப்பார்கள் யார் குரானை கேட்டு தன்னுடைய உள்ளத்தை இன்பத்திலே மூழ்கி மூழ்கடிக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் இசை அல்லாஹுடைய அகராமாக்கப்பட்டது எந்த வடிவத்தில் வந்தாலும் சரி இன்று பார்க்கிறோம் புதிய ஒரு சித்ரா இஸ்லாமிக் மியூசிக் இஸ்லாமிய இஸ்லாமிய நஷீத்துகளோடு இசை கலக்கப்பட்டது ஹரால் அல்லாவுடைய மார்க்கத்துடைய அழைப்பு பணிக்காக இசையை கலந்து வருவர் ஒரு பாடலை படித்தால் ரஷீத்தை படித்தால் அது ஹலால யார் அதிகாரம் கொடுத்து தற்காலத்திலே வாழ்ந்து மறைந்த மூத்த மூத்த மூன்று மார்க்கறிஞர்கள் ஷேக்பாஸ் அஹமத்துலாஹி அலை ஷேக் அல் உசைமின் ரஹமத்துலாஹி அலை இந்த பேருடைய கலக்கப்படாத இஸ்லாமிய பாடல்கள் அல்லாஹு பற்றி நினைவு கூடப்படக்கூடிய பாடல்கள் அல்லாவுடைய மார்க்க சட்டங்களை விவரிக்கக்கூடிய பாடல்கள் குரானின் பக்க மக்களை தொடர்பு பாடல்கள் இசை கலக்கப்படாமல் இருந்தால் அது ஆனால்

எந்த வடிவத்தில் எந்த முறையில் அது பயன்படுத்தப்பட்டாலும் அல்லாஹுடைய தீரிலே அதை ஹலால் ஆக்குவதற்கு கடுகாது முஸ்லிமாக இருந்தால் அல்லாஹுவால் அல்லாஹுவால் ஹராமாக்கப்பட்ட தேவர்கள் விலகிக் கொள்வார்கள் அல்லஹு ரம்முறை சொல்கிறார் அல்லாவுடைய தூதர் உங்களுக்கு எதை கொடுத்தார்களோ அதை எடுத்துக் கொள்ளுங்கள் அல்லாவுடைய தூதர் உங்களை எதை விட்டு தடுத்தார்களோ அதை தடுத்துக் கொள்ளுங்கள் யாசை நீ உண்மையான முஸ்லீமாக இருந்தால் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவனாக இருந்தால் அல்லாஹுவை விரும்பக்கூடியவனாக இருந்தால்

அந்த நரகத்திலே சேர்க்கக்கூடிய வழியாக அமைந்துவிடும் என்று தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் இசை இஸ்லாம் என்ற பெயரில் இருந்தாலும் சரி இஸ்லாம் அல்லாத பெயரில் இருந்தாலும் சரி இசை அல்லாஹருடைய முற்றிலுமாக தடை செய்யப்பட்ட ஒன்று அல்லாஹூர் அபுல்லாலமின் புரிந்து கொள்ளக்கூடிய வாக்கியத்தை கொடுப்பானாக இந்த இசையை விட்டு விலகி அல்லாஹூர் அபுல் அலமின் அகாலாக்கிய விஷயங்களில் நம்முடைய பாதையெல்லாம் அமைத்துக் கொடுப்பானா